அந்த காலத்தில் நம்மளாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். நான் இந்த டாக்டர் படிப்பை படிக்கிறதுக்கு எம்பிபிஎஸ் படிப்பு படிக்கிறதுக்கு நான் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அந்த நான் பட்ட கஷ்டத்தை இங்க சொன்னேன்னா நீங்களாம் அழுவீங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டோம் இந்த படிப்பை படிக்கிறது. இந்த படிப்பை படித்து டாக்டர் தொழில் செய்து டாக்டர் தொழிலை ஆரம்பித்தேன். திண்டிவனத்தில் அரசாங்கத்தில் எனக்கு வேலை கொடுத்தாங்க. நான் வைத்தியம் பண்ணும்போது நோயாளி வரும், மருந்தெல்லாம் கொடுத்துட்ட பிறகு அப்போ நான் மூணு ரூபாய் தான் வாங்குவேன். மூணு ரூபாய் ஃபீஸு. அவன் தலையை சொரிஞ்சு நிற்பான். சரி, காசு இல்லைன்னு அவன் சொல்றான் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் நான். சரி போப்பான்னு சொல்லுவான். உடனே போக மாட்டான், மறுபடியும் தலையை சொரியுவான். அப்ப நான் நர்ஸம்மா கிட்ட சொல்லுவேன், அவன் பஸ்ஸுக்கு காசு கேட்கறான், ஏதாவது இருந்தா கொடுத்து அனுப்புன்னு சொல்லுவேன். அந்த காலத்தில் அப்படியெல்லாம் இந்த மக்கள் படுற கஷ்டங்களை பார்த்து தான் வன்னியர் சங்கம் ஆரம்பித்தோம். இந்த வன்னிய மக்கள் வாழ்வதற்காக. வன்னிய மக்கள் மட்டுமல்ல, நம்ம தமிழ்நாட்டில் முன்னூத்தி இருபத்தி நாலு ஜாதிகள் இருக்குது. முன்னூத்தி இருபத்தி நாலு ஜாதிகள் வாழணும், நல்லா இருக்கணும். யாரும் பசியோட படுக்கக்கூடாது. ஏன்னா இந்த பசி என்னன்னு எனக்கு தெரியும் நான் படிக்கும்போது. அப்போ ஏழு வருஷம் காஞ்சது, மழையே பெய்யலை ஏழு வருஷம். அப்போ எங்க வீட்டில் இந்த கேவுரு இருக்குது, கேவுரு கேழ்வரகுன்னு சொல்லுவோமே, அந்த கூழை ஆக்கி குடிச்சிட்டு அந்த காந்தல்னு சொல்லுவோம், அடி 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 பிடிச்சிக்கும், அடி பிடிச்ச அந்த காம்பல் காந்தல், அதை எங்கள் அம்மா குடிப்பாங்க. எனக்கு அழுகையாக வரும். ஏன்னா நானும் குடிக்கிறேம்மா, நான் காந்தலை வேணாம் நீ வேணாம் அந்த கூழை குடிடுவாங்க. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோம் அந்த காலத்தில். நான் சின்ன வயசுல பத்து வயசு இருக்கும், பக்கத்து ஊருக்கு போய் களை நட்டினேன்.
களை வெட்டினா நயன் ஒரு நயனார் குடும்பம், பெரிய பணக்கார, பக்கத்து ஊர். எங்கள் ஊருக்கும் அந்த ஊருக்கும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். அஞ்சு கிலோமீட்டர் போய் களை வெட்டு, என்னால் வெட்ட முடியாது. அது பங்கு போட்டு ஒரு கோடு போட்டுருவோம். அந்த என்னால் வெட்ட முடியாது. எங்கள் அம்மா வந்து அது பாதி வெட்டிடும், இது மீதியை வந்து நான் பாதி கொஞ்சம் வெட்டுவேன், எங்கள் அம்மா மீதி களை வெட்டும். இப்படியெல்லாம் களை வெட்டணும். கஞ்சி இல்லாமல் கஷ்டப்பட்டோம், காந்தலா சாப்பிட்டோம். ஒரு நாள் எங்கள் அம்மாவை கேட்டேன், அம்மா இன்னைக்கு என்ன ராத்திரி சாப்பாடு? சாப்பாடா? என்ன இருக்குது சாப்பிட்றதுக்கு? இந்த என்னமோ ஒரு கீரை சொன்னாங்க. அந்த கீரையை பறி வச்சு பறிச்சாந்து வச்சிருக்கிறேன். அந்த கீரையை கொஞ்சம் ஐரோடு அந்த ஜெயா கிட்ட ஒரு புண்ணாக்கு, இந்த புண்ணாக்கு நிலத்துக்கு போடுறதுக்கு, பயிர் நெல்லுக்கு போடுறதுக்கு வச்சுருக்காங்க தட்டை புண்ணாக்கு, அதை கொஞ்சம் கேட்டிருக்கிறேன். அதை இடித்து அந்த கீரையில் போட்டு அதான் நமக்கு ராத்திரி சாப்பாடுன்னு சொன்னான். அதுதான் நமக்கு சாப்பாடு. இப்படி நான் பட்ட கஷ்டங்கள். நான் படிக்கும்போது, டாக்டர் படிப்பு படிக்கும்போது ஃபீஸ் கட்ட முடியல. அப்போ நான் என்ன பண்ணேன், சென்னையிலிருந்து தஞ்சாவூருக்கு ட்ரெயினில் ஏறிட்டேன். ட்ரெயினில் ஏறி அங்கே போய், அங்கே தான் இந்த காவிரி கரை புரண்டு ஓடுது. காவிரி பெரிய பயங்கரமான இறைச்சலோடு ஓடுது. சரி, இதில் விழுந்து நம்ம செத்துடலாம், அந்த காவிரியில் விழுந்து செத்துடலாம் அப்படின்னா, அன்னைக்கு விழுந்து நான் செத்துருந்தேன்னா இப்போ உங்களெல்லாம் அந்த நேரத்தில் நான் பார்த்துருக்க முடியாது, பார்த்துருக்க முடியாது. அப்போ காவிரி காவிரி கரை புரண்டு பெரிய இறைச்சலோட வருது. காவிரி உழுது, தண்ணி உழுது. அப்போ விழலான்னு போனேன். எங்க அம்மா வந்து நிற்கிறாங்க எதிர்க்க. எங்க அம்மா நிற்கிற மாதிரி ஒரு தோற்றம். மனசை மாத்திக்கின்னு மறுபடியும் சென்னைக்கு வந்துட்டேன். எப்படியோ கஷ்டப்பட்டு டாக்டர் படித்து எம்பிபிஎஸ் படிப்பு படிப்பு படித்து அதன் பிறகு அரசாங்க டாக்டர் ஆகி இந்த மக்களை நினச்சி பார்த்தேன், இந்த மக்களுக்கு நாம் ஏதாவது செய்யணும் அப்படின்னு எல்லா ஜெயிலுக்கும் போனேன். ஒரே ஒரு ஜெயிலுக்கு தான் நான் போகல, பாளையங்கோட்டை ஜெயிலு. பாளையங்கோட்டை ஜெயிலு ஜெயிலுக்கு போனதுக்காக கை தட்டுறாரு பாரு அவர்.
இல்லை இல்லை, அப்படி அவ்வளோ கஷ்டப்பட்டேன். நான் பட்ட கஷ்டத்தை எல்லாம் இங்கே சொல்ல ஆரம்பித்தா நம்ம தாய்மார்கள்லாம் அழுவீங்க, உங்க கை உங்கள் கண்ணில் தண்ணி வரும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.